நெஞ்செல்லாம் வலிக்குது. அவ்வளோ கோப்பை தான் உடையும். மீன் எதுவுமே தெரில.
கழுவி வச்சிருக்கேன்.
ஊறுகாயும் இல்லைங்கிறேன். வேற எதுவும் இல்லைன்னா?
சித்தப்பா, தண்ணி ஊத்து.
போட்டு வருது இல்லை. எங்க இருக்குண்ணே?
இல்ல, தூரப்பட்டு வந்து எங்களை சொல்லிடுறது.
தேனா இருக்கு, வாங்க.
நேற்று போன நேரம் எவ்வளோ நேரம்ல?
வேற இடம் இருக்கா?
வந்தியா? உன் பாட்டுல அசால்ட்டா வந்துட்டு உன் பாட்டுல போயிட்டு இருக்க.
இன்னைக்கு அப்படிதான் கடற்கரைக்கு போயிட்டான்.
அவனும் பேசுனான், அவனும் கேட்காத கேள்வி தான் கேட்கான். ஐயோ, வீட்டில் இருக்க முடியாது.
வாரதே அந்த இதுல இருந்து இப்படி எட்டி பாக்குறேன்.
போட்டில் வந்தோம் கடலுக்கு, மீன் எதுவுமே தெரில. அதனால ரெண்டு போட்டையுமே கட்டி போட்டுட்டு அப்படியே கிடக்குற மாதிரி. என்ன இருக்கு? மீன் பொரிச்சதா? அது மட்டும் தான் இருக்கா? வேற எதுவும் இல்லைண்ணா?
சாலை அரைச்சமா பறிஞ்சால.
போட்டு வருது இல்லை.
இது கோப்பைங்க சித்தப்பா.
முன்ன பின்ன கோப்பையில் கொண்டு போய் நீ வரவே இல்லை அப்படி சொல்லுங்க.
எவ்வளோ கோப்பை தான் உடையும்? எத்தனை கோப்பை தான் வாங்கி கொடுப்பேன்?
நேற்று வயக்க வச்சு கஞ்சி குடிச்சாங்கம்மா, இங்க போட்டில் இருக்காது பாருங்க, கடற்கரையில இருக்காண்டு. நான் போட்டேன் போறேன். சித்தப்பா, தண்ணி ஊத்து. அடைச்சிரு நினைக்கிறேன். என்ன வா, கஞ்சி குடிச்சு போடியா. தண்ணி வேண்டாம், தண்ணி வேண்டாம், தண்ணியா இருக்கு.
என்னது மடிபோட்டில் வந்தா.
வரல.
போதுமாம்மா, தண்ணி கீழே சிந்து ஏன்னா கொஞ்சம்.
அதுல உள்ளதை களை குடிங்க. இல்ல இலைக்கு ரொம்ப.
இலைக்குமா?
இலைச்சாப்பிட.
நான் இழைச்சா
இலைக்குண்டா, அது என்னது புதுசா இருக்கு இலைக்கிறதுனா?
அழுகி வச்சிருக்கேன் நூறே.
70 லட்ச ரூபாய்க்கு தாங்கலாம், 70 லட்ச ரூபாய்க்கு.
எங்க இருக்கு? நான் கேட்கும்போது 70 லட்சம் நெஞ்செல்லாம் வலிக்குது.
70 லட்ச ரூபாய்க்கியா?
ஒரு ஊரே கச்சா பண்ணிட்டு வா.
ஊறுகாயே இல்லைங்கிறேன்.
கிளைக்கா.
கோழி.
இது என்னன்னு தெரியல.
கஞ்சட்டியோட ஊறுகால இருந்துச்சுல, சொலை போட்டுக்கிட்டேன். தெரியல, நான் அஞ்சு தூக்கிட்டு வந்துட்டேனே. எங்க போட்டீங்க? இதே மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு தூரப்பட்டு வந்து எங்களை சொல்லிடுறது.
ரெண்டு கார் போயிருந்து 10 மணி வாங்கி பண்ணிட்டு காரோட திட்டிட்டு வாங்க.
இவ்வளோ போற.
கஞ்சி போடாத சொல்றேன்.
தண்ணி குடிக்க தெரியாது, வேற லெவலுன்னு சொல்லு. வீடியோ எடுக்காங்க, வேற level.
கஞ்சி குடிச்சிட்டு வேற level சொல்லுங்க.
அப்படியே போய் சொல்லு, இவன் சொல்றதா ட்ரெண்டிங் ஆகும். வேற லெவலு.
ஏங்க தேனா இருக்கு வாங்க.
மீன் எதுவுமே பிடிக்கலங்க. நான் அப்படியே கரைக்கு போய்கிட்டு இருக்கேன். பாடு எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து பயங்கரமான நட்டம். வெறுமனே கடலுக்கு போயிட்டு கஞ்சி குடிச்சிட்டு தான் கரைக்கே போகிறோம். முதல் நாள், ரெண்டாவது நாள், முதல் நாள் மீன் பிடிச்சா ரெண்டாவது நாள் மீன் பிடிச்சலாம் அப்படின்னு பார்த்தோம். மீன் பிடிக்க முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிட்டு நான் மட்டும் இப்போ தனியாக கரைக்கு போயிட்டு இருக்கேன். ஏன்னா மீன் பிடிச்சிட்டு போனாலே எங்களுக்கு லாபம். இல்லைன்னா இந்த இதுல இருக்க மண்ணெண்ணெய், பெட்ரோல் இதுக்கெல்லாம் துட்டு போட முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப நஷ்டம் அதிகமாயிட்டு. ஓகே, பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கன்னா பாய். போட்டை வந்து கொண்டு வந்து கரையில் அம்மார் போட்டு வச்சிட்டாங்க. இனிமேல் நம்ம இங்கேருந்து கரைக்கு நீஞ்சி போகணும். இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. நான் இறங்கி இப்போ குளிச்சிருவேன், அந்த அளவுக்கு சொல்லிடுவேன். ஏன்டா ஒன்று ரெண்டு இடத்துக்கு மீன் வந்திருக்கு, நம்மளுக்கு தான் மீன் இல்லை. சரி பார்ப்போம், இன்னைக்கு ஒரு நாள் பிடிக்கலன்னா இன்னொரு நாள் பிடிக்க போகிறோம், அவ்வளோதானே என்ன அப்படின்னு நினச்சிட்டு நாங்களே எங்கள் லைஃப்பை வாழ்க்கையை கடந்து போய்க்கிட்டே இருப்போம். நல்ல மேகமூட்டமாக இருக்குது, மழை பெய்யுதா இல்லையான்னு தெரில.